பிரான்சில் போக்குவரத்து அபராதங்களுக்கான நிர்வாக முறையை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த புதிய மாற்றம் ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்பான ஆன்லைன் தளத்தின் மூலம் அபராதங்களை பெறவும், செலுத்தவும் அல்லது எதிர்க்கவும் அனுமதிக்கும். கடந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதி அன்று இந்த திட்டம் பிரான்ஸ் பொது நிதி அமைப்பான பொது நிதிகளுக்கான பொது இயக்குநரகத்தால் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த மாற்றம் காகித கழிவுகளை குறைக்கும் அரசு முயற்சியின் ஒரு பகுதியாகும். தற்போதைக்கு காகித அபராதங்களை தவிர்த்து முழுமையாக டிஜிட்டல் முறைக்கு செல்லும் கடைசி திகதி அறிவிக்கப்படவில்லை என்றாலும் திட்டம் தீவிரமாக முன்னேறி வருவதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். குறிப்பாக முகவரி தகவலின் துல்லியத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அபராத மேலாண்மை சங்கிலியில் ஈடுபட்டுள்ளவர்கள் வரி அதிகாரிகளிடம் உள்ள அடையாள தகவல்களை பயன்படுத்தி பயனர்களுக்கான அறிவிப்புகளின் நம்பகத்தன்மையை மேம்படுத்துவதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். புதிய அமைப்பில் வருமான வரி அறிக்கைகள் மற்றும் பதிவுகள் போன்ற தரவுகளை பெற்று முகவரிகளை சரிபார்க்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். இது தற்போதைய வாகன பதிவு தரவு தளத்தை விட நம்பகமானதாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தானியங்கி வேக கட்டுப்பாட்டு கேமராக்கள் மற்றும் பிற முறைகளில் பதிவு செய்யப்படும் போக்குவரத்து மீறல்கள் வாகன உரிமையாளரின் முகவரிக்கு தபாலில் அனுப்பப்படும். தரவுகள் தவறானவையாக இருப்பின் அபராதம் தவறான முகவரிக்கு செல்வதால் உரிய நேரத்தில் அபராதம் செலுத்த முடியாமல் அதிகபட்ச அபராதங்களை சந்திக்க நேரிடும் அபாயம் உள்ளது. இதை தவிர்க்க ஆண்டுதோறும் புதுப்பிக்கப்படும் வரி பதிவுகளின் முகவரி தரவுகளை பயன்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது.